அனைவருக்கும் வணக்கம். வீடியோவில் உள்ள வீட்டை பார்ப்பதற்கு மட்டும் அழைக்கவும். மற்ற இடங்களில் உள்ள வீடு இடம் வேண்டுமென்றால் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளவும்.
தனி வீடு வாடகைக்கு வருது. ரெண்டு பெட்ரூம், ஹால், கிச்சன், பெரிய கார் பார்க்கிங்கோடு இருக்குது. ரெண்டுமே மாஸ்டர் பெட்ரூமு, ரெண்டுமே அட்டாச் பாத்ரூமோடு வந்துடும். ஒரு பெரிய கார் பார்க்கிங் இருக்குது. அது போக அடிஷ்னலாக ரெண்டு பாத்ரூம் இருக்குது. ரெண்டு வெஸ்டர்ன், ரெண்டு இண்டியன் வந்துடும். பூஜை ரூம் ஒன்று இருக்குது. டைனிங் ஒன்று தனியாக வந்துடும். வீடு வந்து பெரிய வீடு. வாடகை வந்து பதினாறாயிரரூவா. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள். ஓனர் நம்பர் தரப்படும். நீங்கள் டைரெக்டாக ஓனர்கிட்ட பேசி இந்த வீடை முடிச்சுக்கலாம். எந்த ஒரு கமிஷனும் கிடையாது. அப்படி இல்லைன்னா வாட்ஸ்அப்பில் கூட மெசேஜ் பண்ணுங்கள், ஓனர் நம்பர் தரப்படும். இந்த வீடியோவோட லிங்க் அனுப்பிச்சு ஓனர் நம்பர் கேளுங்க, ஓனர் நம்பர் கொடுத்துருவோம். இந்த வீட்டோட லொக்கேஷன் வந்து விரகனூர்கிட்ட இருக்குது. மெயின் ரோட்டுக்கு ரொம்ப பக்கம். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மட்டும் தொடர்பு கொள்ளுங்க. வாடகை வந்து பதினாறாயிரரூவா. தனி வீடு, எல்லா வசதியும் இருக்குது வீட்டில். விருப்பம் இருக்கவங்க தொடர்பு கொள்ளுங்க.